அண்மை செய்தி, அரசு பேருந்தும் மினி லாரியும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், இந்த விபத்திற்கான காரணம் என்ன? ஒருவர் உயிரிழந்திருக்கும் நிலையில் வேறு யாருக்கேனும் காயங்கள் ஏற்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மத்தூர் பகுதியில் மத்தூர் தனியார் மேல்நிலை பகுதியில் வந்து குணா மெட்ரிகுலேஷன் தனியார் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. அதாவது தருமபுரியிலிருந்து போச்சம்பள்ளி மத்தூர் வழியாக வேலூர் செல்லும் அரசு பேருந்து கலர்பதி ஏரிக்கரையை தாண்டி தனியார் மேல்நிலை பள்ளி அருகே சென்று கொண்டிருந்த போது எதிரே எம்சாண்ட் ஏற்றி வந்த பேருந்தும் தருமபுரியிலிருந்து வேலூர் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தும் சிறிய திருப்பத்தில் அருகே நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் மினி லாரியை ஓட்டி வந்த இந்திரகுமார் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். மேலும் அரசு பேருந்தில் பயணம் செய்த ஓட்டுநர் பரமசிவம் மற்றும் நடத்துனர் ஆதிமூலம் உள்ளிட்ட முப்பதற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து அனைவரையும் அரசு பொதுமக்கள் மீட்டு அரசு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. மத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் போதிய வசதி இல்லாத காரணத்தால் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மற்றும் தருமபுரி அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு ஆம்புலன்ஸ் மூலம் எடுத்து செல்லப்பட்டு வருகின்றது. சம்பவ இடத்தில் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்செல்வன் நேரில் பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து வருகிறார். இந்த சம்பவம் குறித்து மத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பத்மநாபன்,
ரமேஷ், இந்த விபத்தின் காரணமாக எவ்வளவு நேரத்திற்கு மேலாக அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது? விபத்தை ஏற்படுத்திய ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விட்டதா? கள நிலவரங்கள் என்ன?
விபத்து நடந்த ஓட்டுநர் மீது அதாவது ஏற்கனவே உள்ளே பயணம் செய்த பயணிகள் வந்து குடிபோதையில் இருந்ததாகவும் முதற்கட்ட தகவல் வந்து பரவலாக பேச பேசப்பட்டு வருகிறது. விபத்து நடந்த இடத்திலிருந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இரண்டு சாலையும் குறுக்கே நிற்கப்பட்டு போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரமேஷ்.